பிள்ளை மேலே திருப்பனுக்கு ஒரு கோபம் வரும் தெரியுமா நான் சொன்னேன் எட்டாம் பிரச்சன இமை பொழுது என் முகத்தை உனக்கு மறைத்தேன் இமை பொழுது உனக்கு என் முகத்தை நான் மறைத்தேன் ஆனாலும் நித்திய கருமையுடன் உனக்கு இறங்கவே என்று கத்த முகத்தை நமக்கு மறைச்சுங்களா சில சபைதான் ஜெபிச்சாலும் அவருடைய உணர முடியாது அவர் முகத்தை மறைத்துக் கொள்ளுவார் ஆனா நித்திய கருமையோடு அவர் இறங்குவாராம் நம்ம தப்பு பண்ணும் போது நம்மளை சரிப்படுத்துறதுக்காக அவர் முகத்தை மறைப்பார் படிக்கல மார்க் எடுக்கல டென்மார்க் ஃப்ரெண்ட்ஸோட சுத்திட்டு வரான் தாபாஸ் பேசாத போடா நீ வந்து சொல்லபடி கேட்கறது இல்ல ஒழுங்கா படிக்கிறது இல்ல மார்க் எடுக்கல அப்படின்னு சொல்லி பேசாம இருப்ப பாத்தீங்கன்னா இவங்க பேசுன விட மோத்த திருப்பிட்டு போயிடுவா அதனால தகப்பனுக்கு பிள்ளை அன்பு இல்லைன்னு அர்த்தமா அன்புனாலதான் முகத்தை மறைக்கிறார் அப்படியாவது இவனை சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு சமயம் வந்து ஒரு கூட்டத்தில் பிரச்சனை பண்ணனும் அப்ப ஆண்டு பாத்துல காலையில உபவாசத்தோட கேபிக்கிறது என்னுடைய வழக்கம் நான் ரெண்டு காலையில இருந்து கேபிக்கிறேன் அப்புறம் ஆச்சு ரெண்டு மணி நேரம் ஆச்சு ஆண்டு பார்க்க முடியல ஆவிக்குள்ள அவரை தரிசிக்க முடியல அவருடைய குரலை கேட்க முடியல நான் என்ன செய்தி கொடுக்கணும் இன்னைக்கு கூட்டத்துல என்ன பேசணும் ஆண்டு முகம் எனக்கு அப்படியே மறைக்கப்பட்ட மாதிரி அவருடைய பிரசனத்தை உணர முடியல அப்ப நான் ஆண்டு துதிச்சு பாட்டு பாடி பாக்குறேன் பாக்குறேன் ஜெபித்த நிக்கிறேன் ரெண்டு மணி நேரம் ஆச்சு அப்படி முகம் எனக்கு மறைக்கப்பட்டு தடுமாற்றம் அப்ப நான் உள்ள ஆண்டு பாக்கிறேன் நீங்க என் உங்க முகத்தை நான் எப்படி இன்னைக்கு பண்ணுவேன் நீங்க வந்து செய்து சொன்னாதான் நீங்க சொல்லாத உடனே இப்படி பேச முடியும் உங்க பிரசனை என்னால உணர முடியலையே கண்ணீரோட கண்டன ஏதாவது தப்பு எனக்கு சொல்லுங்க நான் சரிப்படுத்திக் கொள்றேன்னு அப்படி செபிச்ச உடனே சொன்னார் மகனே உன்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு கசப்பு இருக்குது பாரு அப்படின்னாரு உள்ளத்தின் ஆழத்துல கசப்பு ஒரு ஆளை குறைத்த கசப்பு இருக்குது இந்த கசப்ப உள்ளத்துல வைத்து கொண்டு ஜவம் பண்ணா எப்படி உனக்கு தரிசனமாகி பேசி பதில் கொடுக்க முடியும் என்னுடைய பாவம் அந்த கஷ்டப்பேங்கிற பாவம் உள்ளத்துல வந்துட்டு அது என் முகத்தை மறைக்கிறது அதனால என் முகத்தை நான் மறைச்சு கொண்டேப்போ அப்ப என்ன செய்ய ஆண்டு அந்த கசப்பு வெளியே வரணும் போய் சம்பந்தப்பட்ட ஆண்ட மன்னிப்பு கேட்டு ஒப்புற வாய்ட்டு வா இப்படி வருத்தத்தை வேதனை கசப்ப வைத்துக்கிட்டா நான் எப்படி ஒன்று பேசி ஒன்னு பயன்படுத்த முடியும் அப்ப சரியாண்டு வரை நீ கீழ்படிந்து நான் போய் மன்னிப்பு கேட்டு ஒப்புற வாய்ட்டு வந்த உடனே ஆண்டவர் பேச ஆரம்பித்தான் இன்னைக்கு இந்த செய்தியை சொல்லு என்னென்ன மாதிரி மக்கள் வருவாங்க அவங்க உங்களுக்கு இப்படி எல்லாம் ஜெயம் பண்ணு நான் வந்து அற்புதம் செய்வேன் சந்தோஷமா சொல்லிட்டு போன அதே மாதிரி நடந்து அப்ப ஏன் ஆண்டவர் முகத்தை மறைக்கிறாரு நம்ம நிறைய சமயத்தில் ஆண்டவர் முகத்தை மறைச்சிட்டு பேசலன்ற உடனே நம்ம அதோட விட்டுட்டு அப்புறம் பயிலாசிக்கிறதுல ஜெபிக்கிறது இல்லை ஆண்டவர் என்ன மறந்துட்டா தொடர்ந்து பின்னாலே கொண்டே இருக்கிறோம் நீங்க ஆட்டோட சமூகத்துல போய் உங்களுக்கு சரிப்பட தோப்பு கொடுக்கணும் ஏன் ஆண்டோரு முகம் மறைக்கப்படுது ஏன் செட்டத்துக்கு பதில் வரல அப்ப ஆட்டோவருக்கு என்ன குறைத்து ஏதோ ஒரு வருத்தம் இருக்குது நான் சரிப்பட வேண்டிய காரியம் இருக்குது அதை சரிபட்டு தோப்பு கொடுங்க அதை விட்டுட்டு நீங்க ஆண்டோரு இன்னும் தூரமாய் போய் அழிவு தேடிக்கொள்ள கூடாது எப்ப எப்படி பாத்துக்கிட்டே இருக்காங்க நான் உங்களை கேப்சர் பண்ணி கொள்ள அப்படி கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு வழி விலைக்கு வாழ்க்கை அழிச்சிருவான் அதனால இம்மை பொழுதுதான் ஒரு முகத்தை மறைப்பார் நித்திய கருமையுடன் நமக்கு இறக்கம் செய்வார் அவரால் நம்ம பேச இருக்க முடியாது அவர் நம்மை உணர்த்தி சரிப்படுத்தி நம்மோடு பேசத்தான் விரும்புகிறார் நம்ம பாவத்தை நம்ம தாவட்ட முகம் மறைக்கப்பட்ட பேசல முழு தூக்கப்படுவார் தெரியுமா எப்ப மனம் திரும்ப எப்ப திரும்பி வருவோம் காத்திருப்பார் எோடங்களால் சூஷிக்கப்பட்டது எங்கேயோ ஒரு காகித தவறு செய்து அவருடைய முகம் உனக்கு மறைக்கப்படுவதற்கு நீங்க காரணம் ஆயிட்டீங்க அதனால இறங்கும்படி காத்திருக்கிறான் உனக்கு மந்திக்கு